ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ் மார்பன் மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன்.
இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ்மார்பன் மாமதி கோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன். இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ்மார்பன் மாமதி கோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன். இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ்மார்பன் மாமதி கோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன்.
காயாவின் சின்ன நறும்பூன் திகழ் வண்ணன் வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டணை கட்டி மன்னனி ராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் பத்தும் புரளச் சரந்துரந்து தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை.
காயாவின் சின்ன நரும்பூந்திகழ் வண்ணன் வண்ணம் போல் அன்னகடலை மலையிட்டணை கட்டி மன்னினே ராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் பத்தும் புரளச்சரம் புரந்து தென்னுலகம் ஏத்துவித்த சேவகனை. காயாவின் சின்ன நரும்பூந்திகழ் வண்ணன் வண்ணம் போல் அன்னகடலை மலையிட்டணை கட்டி மன்னனி ராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் பத்தும் புரளச்சரம் துறந்து தென்னுலகம் ஏத்துவித்த சேவகனை. காயாவின் சின்ன நரும்பூந்திகழ் வண்ணன் வண்ணம் போல் அன்னகடலை மலையிட்டணை கட்டி மன்னனி ராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் வத்தும் புரளச்சரம் துறந்து தென்னுலகம் ஏத்துவித்த சேவகனை.
ஆயிரக்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள்வலியால் கை கொண்ட தானவனை பின்னோர் அரியுருவமாகி எரிவிழித்து கொல்லவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே.
ஆயிரக்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள்வலியால் கை கொண்டதானவனை பின்னோர் அரியுருவமாகி எரிவிழித்து கொல்னவிலும் வெஞ்சமத்துக் கொல்லாதே. ஆயிரக்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள்வலியால் கை கொண்டதானவனை பின்னோர் அரியுருவமாகி எரிவிழித்து கொல்னவிலும் வெஞ்சமத்துக் கொல்லாதே. ஆயிரக்கண் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள்வலியால் கை கொண்ட தானவனை பின்னோர் அரியுருவமாகி எரிவிழித்து கொல்னவிலும் வெஞ்சமத்துக் கொல்லாதே.
வல்லாளன் மன்னுமணி குஞ்சி பற்றி வரவேற்று தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி.
வல்லாளன் மண்ணுமணி குஞ்சி பற்றி வரவீர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி. வல்லாளன் மண்ணுமணி குஞ்சி பத்தி வரவீர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி. வல்லாளன் மண்ணுமணி குஞ்சி வத்தி வரவீர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி.
அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறாள் புகழ்ந்து புகழ் படைத்த மின் இலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை மண் இவ்வகலிடத்தை மாமுது நீர் தான் விழுங்க பின்னுமோர் ஏனமாய் புக்கு வடை மறுப்பில் கொல்லவிலும் கூர்நிதிவேல் வைத்தெடுத்த கூத்தனை.
அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறாள் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை மண்ணை வகலிடத்தை மாமுது நீர்தான் விளங்க பின்னும் ஊரேனமாய் புக்குவளை மறுப்பில் கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. அவனுடைய புன்னுலகம் வள்ளுகிறாள் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை மண்ணை வகலிடத்தை மாமுது நீர்தான் விழுங்க பின்னும் ஓரேனமாய் புக்குவளை மறுப்பில் கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறாள் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை மண்ணை வகலிடத்தை மாமுது நீர்தான் விழுங்க பின்னும் ஓரேனமாய் புக்குவளை மறுப்பில் கொல்நவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை.
மன்னும் வடமலையை மத்தாக மாசுனத்தால் மின்னுமிர் சுடரும் விண்ணும் பிறங்கொழியும் தன்னினுடனே சுழல மலை திரித்து ஆங்கு இன்னமுதம் வானவரை ஊட்டி அவருடைய மன்னும் துயர் கடிந்த வள்ளலை.
மண்ணும் வடமலையை மத்தாக மாசுனத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்குழியும் தன்னின்னுடனே சுழல மலை திரித்து ஆங்கு இன்னமதம் வானவரை ஊட்டி அவருடைய மன்னும் துயர்கடிந்த வள்ளலை. மண்ணும் வடமலையை மத்தாக மாசுனத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்குழியும் தன்னின்னுடனே சுழல மலை திரித்து ஆங்கு இன்னமதம் வானவரை ஊட்டி அவருடைய மன்னும் துயர்கடிந்த வள்ளலை. மண்ணும் வடமலையை மத்தாக மாசுனத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்குழியும் தன்னின்னுடனே சுழல மலை திரித்து ஆங்கு இன்னமுதம் வானவரையூட்டி அவருடைய மன்னும் துயரகடிந்த வள்ளலை.
மற்றன்றியும் தன்னுருவம் ஆறுமறியாமல் தான் அங்கு ஓர் மண்ணும் குரலுருவின் மாணியாய்.
மத்தன்னியும் தன்னுருவம் மாறும் அறியாமல் தானங்கு ஓர் மண்ணும் குரலுருவின் மானியாய். மத்தன்னியும் தன்னுருவம் மாறும் அறியாமல் தானங்கு ஓர் மண்ணும் குரலுருவின் மானியாய். மத்தன்னியும் தன்னுருவம் மாறும் அறியாமல் தானங்கு ஓர் மண்ணும் குரலுருவின் மானியாய்.
மாவலிதன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்பமு வடிமண் மன்னா தருகென்று வாய் திறப்ப.
மாவலிதன் புண்ணியலும் வேள்விக்கண் புக்கிருந்து போர்வேந்தர் மண்ணை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமன் மன்னா தருகென்னு வாய்திறப்ப. மாவலிதன் புண்ணியலும் வேள்விக்கண் புக்கிருந்து போர்வேந்தர் மண்ணை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமன் மன்னா தருகென்னு வாய்திறப்ப. மாவலிதன் புண்ணியலும் வேள்வி கண் புக்கிருந்து போர்வேந்தர் மண்ணை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய வாதத்தால் யான் அழைப்ப மூவடி மண் யான் அளப்ப மூவடி மண் மண்ணாதருகென்னு வாய் திறப்ப.
மற்றவனும் என்னால் தரப்பட்டதென்றலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ.
மத்தவனும் என்னால் தரப்பட்டது என்னலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ. மத்தவனும் என்னால் தரப்பட்டது என்னலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ. மத்தவனும் என்னால் தரப்பட்டது என்னலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ.
மேலெடுத்த பொன்னார் கனைகழற்கால் ஏழுலகும் போய்க் கடந்து அங்கு ஒன்னாவசுரர் துளங்கச் செலநீட்டி மன்னில் பகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகமாக்குவித்த தாளானை.
மேலெடுத்த பொன்னார் கணைக்கழற்கால் ஏழுலகும் போய்க் கடந்து அங்கு ஒன்னாசுரர் துளங்கசல நீட்டி மண்ணை வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகமாக்குவித்த தாளானை. மேலெடுத்த பொன்னார் கணைக்கழற்கால் ஏழுலகம் போய்க் கடந்து அங்கு ஒன்னாசுரர் துளங்கச் செல நீட்டி மண்ணை வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகமாக்குவித்த தாளானை. மேலெடுத்த பொன்னார் கணைக்கழற்கால் ஏழுலகும் போய்க் கடந்து அங்கு ஒன்னாசுரர் துளங்கச் செல நீட்டி மண்ணை வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகம் ஆக்குவித்த தாளானை.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, KOYIL.org.